ஒருவேளை அப்படி நான் தப்பு பண்ணனாலதான் அப்படி வியாதிப்பட்டுட்டேன் அப்படி நீங்க நினைப்பீர்களானால் நான் சொல்லுகிறேன், அந்த பாவத்தை மன்னித்து உங்களை குணமாக்க கர்த்தர் சித்தமுள்ளவராய் இருக்கிறார். ஆமீன். சில வேளைகளில் நமக்கு ஒரு எண்ணம் வருது, என்னன்னா தப்பு செஞ்சதுனால நம்ம நம்ம சரீரம் பாதிக்கப்பட்டுருச்சோ அப்படின்னு நினைக்கிறாங்க. இன்னொன்று இப்படி யோசிக்கணும், அதாவது ஒரு வியாதி வந்தாலும் தப்பு பண்ணியிருப்பாங்கன்னு யோசிக்கக்கூடாது, கவனமாக இருங்க, சரியா? சில வேளைகளை நம்ம சத்தியத்தை எடுத்து சொல்லும் பொழுது தப்பாக புரிந்து கொள்ளக்கூடாது. பலவீனப்பட்டவங்க வியாதிப்பட்டவங்க தப்பு பண்ணாங்கன்னு அர்த்தம் கிடையாது, சரியா? ஆனால் ஒரு இப்படி ஒரு இப்படி காரணம் இருக்குது. என்ன அப்படின்னா, நம்ம ஒரு தவறு செய்ததுனால வந்து வியாதிக்கு வழி உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை அப்படி நான் தப்பு பண்ணனால தான் அப்படி வியாதிப்பட்டுட்டேன் அப்படி நீங்கள் நினைப்பீர்களானால் நான் சொல்லுகிறேன், அந்த பாவத்தை மன்னித்து உங்களை குணமாக்க கர்த்தர் சித்தமுள்ளவராய் இருக்கிறார். ஆமீன். Praise the Lord. வேதம் சொல்லுது பாருங்களேன், வாசிப்பு நமக்கு நல்லா தெரிஞ்ச வசனம், சங்கீதம் நூற்றி ஏழுல அங்க இருபதாம் வசனத்தை வாசிக்கிறேன். அவர் தமது வசனத்தை அனுப்பி அவர்களை குணமாக்கி அவர்களை அழிவுக்கு தப்புவிக்கிறார். இந்த வசனம் நமக்கு நல்லா தெரியும். நம்ம தேவன் எப்படி குணமாக்குறவர், வசனத்தை அனுப்பி குணமாக்குறவர். அப்படி கொஞ்சம் மேலே வாசித்து பார்ப்போமே. அதே அதிகாரத்தில் பதினேழாவது வசனத்தை வாசிக்கிறேன், அங்கதான் அது ஆரம்பிக்குது. நிர்மூடர் தங்கள் பாதக மார்க்கத்தாலும் தங்கள் அக்கிரமங்களாலும் நோய் கொண்டு ஒடுங்கி போகிறார்கள். அவர்கள் ஆத்துமா சகல போஜனத்தையும் அரோசிக்கிறது. அவர்கள் மரண வாசல்கள் பரியந்தம் சமீபிக்கிறார்கள். தங்கள் ஆபத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறார்கள். அவர்கள் இக்கட்டுகளுக்கு அவர் நீங்களாக்கி ரட்சிக்கிறார். அவர் தமது வசனத்தை அனுப்பி அவர்களை குணமாக்கி அவர்களை அழிவுக்கு தப்புவிக்கிறார். இவங்க யாரு? நிர்மூடர். அவங்களுடைய பாதக மார்க்கத்தால் தங்கள் அக்கிரமங்களாலும் நோய் கொண்டு ஒடுங்கி போறார்கள். ஏதோ பாவம் பண்ணனால ஒரு பிரச்சனைக்கு வழியை திறந்து விட்டாங்க. ஆனால் என்ன பண்றாங்க? மரண வாசல் வரையும் போயிட்டாங்க. ஆனா ஆபத்துல கர்த்தர் நோக்கி கூப்பிடுகிறார்கள். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. கர்த்தர் என்ன பண்ணுகிறாரு? அந்த பாவத்தை மன்னிச்சு வசனத்தை அனுப்பி அவர்களை குணமாக்குகிறார், அவர்களை தப்புவிக்கிறார். இன்றைக்கும் தேவன் அப்படிப்பட்டவராக இருக்கிறார். நமக்கு நல்லா தெரியும். அதுக்கு நல்ல உதாரணமே இயேசு தான் பாருங்க. அந்த திமிர்வாதக்காரனை புதிய ஏற்பாட்டில் போட்டிருக்குது. மார்க்கு இரண்டாம் அதிகாரத்தில் அந்த சம்பவம் வருகிறது. அவர் நண்பர்கள்லாம் சேர்ந்து அவனை அந்த படுக்கையோடு கொண்டு வந்து இயேசுக்கு முன்பாக இறக்கி விடுறாங்க. திமிர்வாதக்காரன் அவனால் நடக்க முடியாது. அப்போ எல்லாரும் சொல்லியிருப்பாங்க, என்ன பாவம் பண்ணானோ அப்படின்னு தான் பேசியிருப்பாங்க இல்லையா? ஆனால் இயேசு ஒன்று பண்ணார். முதல் வார்த்தை சொல்றாரு, மகனே உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது, உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நடந்து போ அப்படின்னு சொன்னார் பாருங்க. Praise the Lord. எல்லாருக்கும் ஒரே அந்த இடத்துல யோசனை, இவர் எப்படி இப்படி சொல்லலாம் அப்படின்னு யோசிக்கிறாங்க. அவர் சொல்றார், இல்லை இல்லை, மனுஷகுமாரனுக்கு பாவங்களை மன்னிக்க அதிகாரம் உண்டு, அவரே மன்னிக்கிறாரு, என்ன பிரச்சனை? அப்படி சொல்லிட்டாங்க பாஸ்டர் என்ன, இப்படி சொல்லிட்டாங்க பாஸ்டர் என்ன, இப்படி இயேசு உங்களை மன்னிக்கிறார். ஹல்லேலூயா. மகனே மகளே, உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது. அது எப்படிப்பட்ட பாவமாக இருந்தாலும் சரி, நீங்கள் மனம் மருந்து மனம் திருந்துவீர்களானால் அதை மன்னிக்க கர்த்தர் சித்தமுள்ளவராக இருக்கிறாரு. மன்னிச்சு படுக்கை எடுத்துக்கொண்டு நடந்து போன்றார். ஹல்லேலூயா. குணமாக்கி விட்டார். நம்ம தேவன் அப்படிப்பட்டவர் பாருங்க. அவர் வந்து நம்ம வந்து அதான் நம்ம சுகமாக இருக்க வேணும்னு விரும்புறதுனால ஒருவேளை அந்த பாவம் குறுக்க தடையாக இருந்தால் கூட அதை மன்னித்து நம்மை சுகமாக்க சித்தமுள்ளவராக இருக்கார். நாம பாவத்துக்கு மனம் திரும்பணும், அது ரொம்ப முக்கியம். நான் வந்து இருக்கும் அப்படின்னு நான் சொல்ல வரல, புரிந்து கொள்ளுங்கள் சரியா. நம்ம மனம் வருந்துன்னு பாருங்க, மனம் திரும்பணும், கர்த்தர்ட்ட வரணும் அந்த காரியங்களுக்காக. வேதம் சொல்லுது, சங்கீதம் நூற்றி மூணுல போட்டுருக்குது, அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து நோய்களை எல்லாம் குணமாக்கி. அப்ப அந்த அந்த வியாதி வந்து பாவத்தின் விளைவாக இருக்கிறதுனால முதல்ல என்ன பண்றாரு, அந்த பாவத்துக்கு ஒரு ஒரு பிராயச்சித்தத்தை பண்ணிட்டார் சிலுவையில். அதனால என்ன பண்றாரு, மன்னிக்கிறார். வா, அக்கிரமங்களை எல்லாம் மன்னிச்சு நோய்களை எல்லாம் குணமாக்கி. வரிசையாக வருது. அப்புறம் அப்புறம் பார்த்தீங்கன்னா கலரை குலுக்கி அழிவுக்கு தப்பு வித்து அவர் வந்து கனத்தினால் மகிமையினால் முடிசூட்டி நன்மையான வாயை திருப்தியாக்கி கழுகுக்கு சமனமாக திரும்ப வாழ வயது போல் ஆக்குகிறார். எங்கே ஆரம்பிச்சது? பாவத்தான் தடையாக நின்றுட்டு இருந்துச்சு. ஆனால் அந்த பாவத்தை சிலுவை அவர் சுமந்து இப்போ ஒரு பாவி வரும்பொழுது அவனை மன்னித்து ஏற்றுக்கொண்டு அவனை குணமா அவனை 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 பரிசுத்தப்படுத்தி குணமாக்குகிறார். Thank you Jesus. ஆமென். நீங்கள் சுகமாக இருக்க முடியும்.